வணக்கம் நண்பர்களே. G F R General Financial Rule two thousand seventeen அதனுடைய அடிப்படை அதை பற்றி ஒரு வீடியோ போட்டோம். இனி அதை தொடர்ச்சியாக ஒரு ஒரு சின்ன சின்ன வீடியோவாக, அது எப்படின்னா ஒரு ஒரு ஹெட்டிங்க்கும் ரெலவெண்ட்டாக சின்ன சின்ன வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து ஜென்ரல் சிஸ்டம் ஆஃப் ஃபைனான்ஷியல் இதை பற்றி ஏற்கனவே பேசணும். ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்ன அடிப்படைகள் இருக்குன்னு அதனுடைய கண்டினியூவேஷன் ரூல் நம்பர் செவன். அதாவது கவர்மெண்ட்டுக்கு டியூவாக வர்றது எந்த மாதிரி பணமாக இருந்தாலும் சரி, அது ரெவன்யூ டெபாசிட்டாக இருந்தாலும் சரி, ரெவன்யூவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்த உடனே எவ்வளவு சீக்கிரம், அதாவது டிலே இல்லாமல் தாமதம் இல்லாமல் உடனடியாக அந்த கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கொண்டு வரணும். எப்படி நீங்கள் பேங்க் ரெமிட் பண்ணி ரெலவெண்ட் அக்கௌண்ட்டுக்கு போடணும். சரி, அதுக்கு அர்த்தம் என்ன? சப்போஸ் வெள்ளிக்கிழமை நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை மத்தியானம் மேலே கலெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, பேங்க்கு க்ளோஸ் ஆகிடும். ஸோ சனி ஞாயிறு விட்டு திங்கக்கிழமை காலையில் அதை வந்து ரெமிட் பண்ணி ஆகணும். அதுதான் ரூல். அது இது இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் வந்து கேஷ் கலெக்ஷன் செக் கலெக்ஷனே குறைஞ்சி போச்சு. எல்லாம் ஆன்லைனில் கட்டுற மாதிரி வந்துச்சு. அதனால் இது பெருசாக இந்த வேலை கிடையாது. போயிடும், நீங்கள் அக்கௌண்ட் ரெக்கன்சில் பண்ணால் போதும். அதை பற்றி பேச போகிறோம். ஆனால் வேறு வேறு கேஷ் கலெக்ஷன் ஃபீல்டுக்கு போகிறீங்க, ஃபீல்டில் ஏதாவது கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கு. அவர் ஒருத்தர் ஃபீல்டு ஆஃபீஸர் போயிருக்கிறாரு, அவர் மூணு நாள் டூரில் போயிட்டு மூணு நாளும் கலெக்ட் பண்ணுறாரு. அங்கே பேங்க் வசதி எதுவுமே கிடையாது. அவர் திருப்பி ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்தால் தான் பண்ண முடியும்னா அந்த மூணு நாள் அவர் கையில் வச்சுருக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருப்பாங்க. அவர் வந்த உடனே ஒன்று அவரே, அவருக்கு அந்த அதிகாரம் இருந்தது, அவருக்கு அந்த பொறுப்பு இருந்ததுன்னா அவரே பேங்க்கில் சலான் போட்டு எல்லாம் உடனே the moment he reaches the place where it is connected with bank and all he will remit. அது அப்படி வந்த உடனே அந்த பேங்க் இருக்கிற இடத்துல போட்டு சலான் போட்டு கட்டிட்டு அவர் அக்கௌண்ட்டு ஃபைலுக்கு கொண்டு வந்து முறைப்படி அதை செய்கிற செய்யணும். இல்லை அவர் தனியாக அக்கௌண்ட்ஸ் லோக்கலில் இன்டர்னல் அக்கௌண்ட்ஸை அட்மின்ல யார்ட்டையோ கொடுத்து பண்ணுறதுனா ஏதோ சிஸ்டம் என்னென்னா டிலே பண்ணால் பண்ணணும். சரி, அவர் வந்தது வந்து லீவு நாளில் வந்திருக்காருன்னா மறுநாள் மறு ஒர்க்கிங் டே உடனே பண்ணி ஆகணும், அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டு கூடாது. ஸோ அவர் டூர் மூணு நாள், அந்த மூணு நாள் வச்சுருக்கிறது டிலேன்னு எடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து சரி. அதை நான் வெள்ளிக்கிழமை மத்தியானம்னு சொன்னேன், வெள்ளிக்கிழமை காலையில் கலெக்ட் ஆகிருக்கு, ஸ்டே ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கீங்க, பேங்க்கும் அங்கே வசதியாக இருக்குது அப்படின்னா அன்னைக்கே பண்ணுறது தான் நியாயம். பண்ண முடியலன்னா நீங்கள் விளக்கம் கொடுக்கணும், காரணம் என்னென்ன. ஸோ டிலே இல்லாமல் பண்ணுறது ரூல் நம்பர் செவன். ஸோ வந்த பணத்தை டிலே இல்லாமல் ரெமிட் பண்ணணும். இன்னொரு முக்கியமானது, அது ரூல் வரையிலன்னு சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் இப்பவும் சொல்லிடுறேன். ஒரு டிபார்ட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா செலவுகள் மட்டும் இருக்க டிபார்ட்மெண்ட் இந்த பிரச்சனை கிடையாது. பட் வருமானமும் பார்க்குற டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் செலவு இருக்கும். செலவு இல்லாத டிபார்ட்மெண்ட் எங்கேயுமே கிடையாது. ஏன்னா சம்பளமாக போடணும்ல இருக்கும். ஆனால் அது மாதிரி ஆஃபீஸ் நடத்துறதுக்கு மற்றதுக்கெல்லாம் செலவு இருக்கும். வரவு இல்லாத டிபார்ட்மெண்ட்டும் இருக்கலாம். ஏன்னா வெறும் சர்வீஸு மக்கள் இது சேஃப்டி பார்க்குறதுனால பெருசாக வருமானம் இல்லாததுக்கு இருக்கலாம். ஏதாவது பழைய மிஷினை விற்றாலோ போது அந்த மாதிரி எப்பயோ அக்கேஷனலாக வர்றது, அதாவது பழைய மெட்டீரியலை ஸ்கிராப்பை விற்கிறது, அந்த மாதிரி இருந்தால் தான் இருக்கும். மற்றபடி ரெவன்யூ கலெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அந்த அதர் ரிசல்ட்டை தவிர்த்து அப்படி இருக்கலாம். சரி, அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெவன்யூ கலெக்ஷனும் இருக்குது, இந்த மாதிரி செலவுகள் இருக்குன்னா வந்த பணத்தை செலவுகளுக்கு யூஸ் பண்ணுறது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ரூல் எங்கேயுமே கிடையாது. வந்த பணத்தை ரெமிட் பண்ணணும். அது சின்ன பணமாக இருந்தாலும் சரி, பெரிய பணமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி அது இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரம் ரூபா வசூலாகிருக்கு, ஏதோ ஒரு வந்திருக்குது பெட்டியை வசூல் அமௌண்ட் தான். இம்ப்ரெஸில் செலவழிக்கிறேன்னா அதில் செலவழிக்க முடியாது. இதை வந்து ரெமிட் பண்ணுறதை பண்ணி ஆகணும். இம்ப்ரெஸ் நார்மலாக என்ன சிஸ்டமோ இருக்கிற இம்ப்ரெஸ் பணம் இருந்தால் அதில் செலவழிச்சிக்கிட்டு ரெக்யூ பண்ணுறதுக்கு திருப்பி செக் போட்டு பிஓ மூலம் வாங்குறது, செக் டிராயிங் டீடு வேணால் நேரடியாக பேங்க்லேருந்து வாங்குறது, செக் டீடு வாங்குறது, இப்படி தான் பண்ண முடியும் இல்லையா? ரெவன்யூவாக வந்த பணம் அல்லது பப்ளிக் அக்கௌண்ட்டாக வந்த பணத்தை டிபார்ட்மெண்ட் செலவுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, இதில் எக்ஸம்ஷன் எதுனா வெறும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட், ஜெயில், இவங்களுக்கு வந்து அதை பண்ணிக்கிட்டு அது ரெக்கன்சைல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸில் எப்படின்னா, நீங்கள் பப்ளிக் அக்கௌண்ட்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ்லாம் வரும், அக்கௌண்ட் செட்டில் பண்ணுற கேஸு வரும். நீங்கள் அதுக்காக திருப்பி போட்டு பேங்க்கில், ஏன்னா அவங்க சப் ஆஃபீஸ்லேருந்துலாம் வேலை நடக்கும், அங்கேயே நீங்கள் கட்டுறதையும் கட்டிட்டு திருப்பி மீதி போய் ரெமிட் பண்ணால் போதும். இது அந்த மாதிரி ஜெயிலையும் இன்டர்னல் செலவுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் வசூலில் வர வச்சு. இந்த ரெண்டு இதை தவிர்த்து மற்ற டிபார்ட் அப்படி எதுக்கு அந்த அனுமதி கொடுத்துருக்காங்களோ அவங்க தான் முடியும். மற்ற எல்லாருமே வந்த பணத்தை ரெமிட் பண்ணி ஆகணும், செலவுக்கு தனியாக தான் பண்ணிக்கணும். இதுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறோம் செய்ய முடியாது. அதுதான் அடிப்படை. சரி, ஆ இன்னொன்று என்னென்னா, ரெவன்யூ இல்லாமல் பணம் வருது அப்படின்னா என்ன? Public account. Public அக்கௌண்ட்னா என்ன? Provident fund, post office saving, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதனுடைய பப்ளிக் அக்கௌண்ட்டில் கட்டணும். இது என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஹெட் ஆஃப் அக்கௌண்ட் கரெக்டாக பார்த்து பண்ண. ரெவன்யூ அக்கௌண்ட் இருக்குது, கேபிட்டல் அக்கௌண்ட் இருக்குது, பப்ளிக் அக்கௌண்ட் இருக்குது. மேஜர் ஹெட்டு இவ்வளோ தான். இதில் மேஜர் ஹெட்டு வரும். மேஜர் குரூப்பிங் இந்த மூணு தான்: revenue, capital and public account. இதுகளுக்குள்ள as relevant major, minor, subhead எல்லாம் போட்டு கரெக்டாக கட்டணும். அது வந்து rule eight. Rule nine, department வந்து இந்த மாதிரி வரி வசூல் பண்ணுற டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோ, ரெவன்யூ வர்றது அப்படின்னா யாருக்கு அந்த பொறுப்பு இருக்கோ அவங்க அது எவ்வளோ வர வேண்டியது ஒரு ஒரு அசஸையை கரெக்டாக டயத்தோட டிலே பண்ணாமல் அது ஒர்க் அவுட் பண்ணணும். எவ்வளோ வருதுன்னு சொல்லி போட்டு லேட் பண்ணாமல் அதை வசூல் பண்ணி கட்டுறது வேலை. வந்ததை மட்டும்தான் கட்டணும் கிடையாது, எவ்வளோ வரணுங்கிறதையும் சரி பார்த்து அதுக்கு நோட்டீஸ் போடுறது போட்டு அது என்ன வருது. இப்போ லைசன்ஸ் வேணால் லைசன்ஸ் எவ்வளோ வர வேண்டியிருக்குன்னு கணக்கு போட்டு நோட்டீஸ் போட்டு வாங்கணும்.
டாக்ஸஸ்னால் அந்த மாதிரி கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அசஸ் பண்ணுறதுல கரெக்டாக பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்க அந்த வர வேண்டிய அமௌண்ட்டை சரிபார்த்து செய்ய வேண்டிய வேலையும் அந்த பொறுப்பான அதிகாரிகளுக்கு உண்டு. அது வந்தால் தான் கட்டணம் கிடையாது, வர்றதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுற வேலை இருக்குது. அப்புறம் ரூல் பத்து வந்து கண்ட்ரோலிங் ஆஃபீஸர் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கிற வரவுகள்லாம் கரெக்டாக ரெமிட் ஆனதை ஏ அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ரெமிட் ஆன அக்கௌண்ட்டையும் பார்த்து ரெக்கன்சில் பண்ணணும், சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது பார்க்குறது பொறுப்பு கண்ட்ரோலிங் ஆஃபீஸர் அவருடைய கணக்கு மட்டும் கிடையாது, அவருடைய சபார்டினேட்டதும் கரெக்டாக அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போய் கவர்மெண்ட் அக்கௌண்ட் போயிடுச்சான்னு சொல்லி ரெக்கன்சில் பண்ணுறது ஒவ்வொரு கண்ட்ரோலிங் ஆஃபீஸருடைய தலையாய பொறுப்பு. தன்னுடைய இதெல்லாம் தன்னுடைய கீழே உள்ள அதிகாரிகளும் செய்யணும். அதை மாதம் மாதம் பண்ணி வருஷ கடைசியில் ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். கரெக்டாக இந்த போ ரெமிட் பண்ணதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் படி அவங்க அக்கௌண்ட் படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து சில இந்த ஃபைனான்சியல் மேனேஜர் உள்ள சில சிஸ்டம். அடுத்து வர்ற வீடியோக்களில் மற்றதை பார்ப்போம். நன்றி.